Welcome to Aakash Look channel. இன்னைக்கு வந்து இப்போ Zudio தான் ஷாப்பிங் வீடியோ பார்க்க போகிறோம். Zudio ப்ளஸ் வந்து Trends, Trends வந்து நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து Zudio Trends தான் பார்க்க போகிறோம்.
அது மட்டும் போதுமா? அந்த கடை எல்லாமே பார்த்தலாமே. இப்போ மாலில் வந்திருக்க, எல்லாமே பார்ப்போம்.
ம்
இது என்னது இப்போ வந்ததுமே எங்கே வந்துட்ட?
இப்போ ஃபர்ஸ்ட் Zudio தான் வந்திருக்கேன். நம்ம ஏரியாவில் நிறைய Zudio பார்த்துருக்கேன்.
சரி,
ஸோ இந்த Zudio எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் தான் சொல்லி வந்திருக்கேன்.
ஓகே. மால்லேயே வந்து நீ எல்லாமே கலெக்ஷனையும் இன்றைக்கி பார்க்க போகிற.
ஆமாம், ஃபுல்லாக வந்து Zudio collections தான் பார்க்க போகிறேன்.
செவன் நைன்ட்டி நைன்லேயே எல்லாமே இருக்குங்க.
நிறைய டாப்ஸ் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குது, செவன் ஹண்ட்ரட் இருக்குது.
ஓ, இவரும் பையனும் வந்திருக்காரு. இவரும் என்ன பண்ண போகிறாரு சொல்லு. அவருக்கு ஏதாவது செலக்ட் பண்ணுறாரா இங்கே?
இங்கே ஜூடியோலலாம் அவ்வளோவா கிடைக்கல ஜென்ஸுக்கு.
ம், இருக்கு, மேலே இருக்குது.
ஸோ கேர்ள்ஸுக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய ம் கேர்ள்ஸ் செக்ஷனில் மட்டும் தான் நான் எப்பவுமே பார்ப்பேன்.
நீ இந்த செக்ஷனில் பார்க்குறதுனால உனக்கு இப்போ இல்லை. ஓ, அதை மட்டும் பார்ப்ப. அப்போ நானும் பையனும் சும்மா இருக்கணும்.
ம்
இப்போ நாங்கள் போயிட போகிறோம் பாரு மேலே.
சரி கிளம்புங்க.
செவன் நைன்ட்டி நைன் இது.
ஆமாம், நிறைய வந்து வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்,
நிறைய பேஸ் ஒயிட் பேஸில் வந்து நிறைய இருக்குது ஜூடியோவில்.
எயிட் நைன்ட்டி நைன் இது.
ம் எயிட் நைனில் வந்து tops.
Eight ninety nine tops. Okay, இது வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ்.
ம் வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் நிறைய.
அது
ஆனால் ஜூடியோவில் வந்து வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் தான் இருக்குது.
இப்போ சிக்ஸ் நைன்ட்டி நைன், செவன் ஹண்ட்ரடுக்கே இருக்குது.
சிக்ஸ் நைன்டி nine. ம்
ஓகே, இது மாதிரி நீ பார்க்க போறியா? இப்போ இது யாருக்கு? உன் பொண்ணுங்களுக்காக பார்க்குற.
ஆமாம் ஆமாம், வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் மாதிரி பார்க்குற சொல்லிட்டு
சரி, இதில் உன்னோட சைஸுக்கு ஏதாவது இருந்ததுன்னா போய் போட்டு வந்து காட்டான் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
என்னோட சைஸு கன்ஃபார்மாக இருக்கும்.
இருக்குல்ல, கொஞ்சம் போய் ட்ரையல் ஏதாவது போட்டு காட்டு பார்க்கலாம்.
ஆமாம், வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். Six six ninety nine ஓகேவா?
Six ninety nine. Okay, நான் என்ன சொல்கிறேன், இது இல்லைம்மா, கொஞ்சம் அந்த பாரு ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு இருக்குது.
ம் குர்த்தி இது எல்லாமே இங்கே வந்து வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் எடுக்க தான் நான் வந்திருக்கேன் ஜூடியோவில்.
ஓகே. ஆ,
ஏன்னா ஜூடியோவில் வந்து வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் தான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ண தான் வந்திருக்கேன். டாப்ஸ் கிடையாது.
டாப்ஸ் கிடையாது, நீ வாங்க போகிறது இல்லை டாப்ஸு.
ம் ம் ஆமாம், ஷர்ட் டைப்பில் தான் பார்க்க போகிறேன்.
ஆ
Shirt type, western wear tops, banian types, அந்த மாதிரி டைப்ஸ் தான் பார்க்க போகிறேன்.
ah ம் ம்
ஃபுல்லாகவே நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்க்கு ஜூடியோவில் இருக்குது.
இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபோர் நைன்ட்டி நைன்.
குர்த்திஸ் எல்லாமே நிறைய இருக்குது. குர்த்திஸ் குர்த்திஸ் எல்லாமே ரெகுலர் வேறு மாதிரி தான் இருக்குது.
ஓ, இதெல்லாம் ரெகுலர் வேர்ஸாக யூஸ் பண்ணலாம்.
ம் அவ்வளோதான்.
Four ninety nine.
ஆமாம், ஆ இது மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, இது என்னது?
ஷர்ட் டைப்.
ஒயிட்டு அந்த மாதிரி இல்லை பார்க்கலான்னு இருக்கு.
ஆமாம், ஒயிட் பேஸில் தான் நிறைய இருக்குது. அதனால ஒயிட் பேஸ் தான் பார்த்துன்னு இருக்கிறேன் நானும்.
ம்
நிறைய இருக்குது ஒயிட் பேஸ், இல்லாட்டி க்ரீன் கலர் பேஸில் நிறைய இருந்தது இங்கே.
ம் இது என்னது? பேண்ட்டா? அது pant model.
pant, palazzo Pant, crop டாப்லாம் நிறைய இருந்துச்சு. பட் ஆனால் க்ராப் டாப் வந்து நாங்கள் வாங்குறது கிடையாது. எங்கள் வாங்க எங்களை வாங்க விடுறது கிடையாது.
ம் ஆ, அப்படி சொல்லு. வாங்க விடுறதில்ல. ஏன்னா அந்த கடையில் போனதும் வாங்காதீங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க.
ஆ கடைக்காரெல்லாம் ஏன் சொல்ல போறாது, உன் தொல்லை தான் தாங்க முடியல.
ஆ, ஓ, ஏன் தொல்லை தாங்க முடியல.
ஸோ அதனால வெறும் நார்மலாக ஷர்ட் டைப்பில் இருக்கிற வெஸ்டர்ன் வேர் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
ஆ, சரி, இந்த கடையில் இது பார்க்க போகிற.
அவ்வளோதான்.
வேறு இப்போது Trends அதெல்லாம் இருக்கு இல்லையா, அடுத்தது அதெல்லாம் போகலாமா?
ட்ரெண்ட்ஸில் வந்து போகலாம். ட்ரெண்ட்ஸில் வந்து அங்கே போட்டிருக்கு ஹெட்டிங்கு, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆ, ஓ, அப்படி போட்டிருக்கு. இப்போ ஆஃபர் இருக்குது.
அப்போ இருக்கு, ஆஃபர் இருக்குது.
இப்போ இது த்ரீ நைன்ட்டி நைன்லலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், த்ரீ நைன்டி நைன் இருக்குது, ஃபோர் நைன்டி நைன்லாம் இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருக்காது.
வரும் ஓரளவுக்கு வரும், அவ்வளோதான். ஒரு டாப் எடுத்தாலும் சிக்ஸ் மந்த்ஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்?
ம், ஆனால் ரெகுலர் யூஸ்க்கு நல்லா இருக்கும் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இதை எடுத்துகிட்டு போகலாம் நீ.
ம் ஆமாம், எப்போ பார்த்தாலும் அந்த குர்த்தி செக்ஷன்லேயே நிற்காம இப்படி கொஞ்சம் தள்ளி இப்படி வந்து பார்த்தேன்னா நிறைய டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே. ம், வெஸ்டர்ன் வேறு அந்த மாதிரியே தான் பார்க்கணுன்னு நீ வந்திருக்கிற.
சரியா? ஆமாம் ஆமாம்,
சரி, இப்போ மாலில் வந்திருக்க, ஏதாவது படம் இடம் பார்க்கலாமா?
பா நீ போய் பார்க்க போறியா?
இல்லைம்மா, பையனும் வந்திருக்கான்.
சரி, என்ன படம் ஓடுது?
ஃபைவ் நைன்டி நைன் எல்லா படமும் ஓடுது. நம்ம கொஞ்சம் நிற்க வச்சுட்டு வரலாம் படங்களை. ம்.
ஷர்ட் டைப்பில் நிறைய இருக்குது. Four ninety nine, five ninety nine, six ninety nine அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஷாப்பும் நல்லா பெருசாக இருக்குது.
ஆனால் ஃப்ரீயாக இருக்கே. இவங்களுக்கு எப்படி இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கா? இது காலையிலன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஈவினிங்கில் வந்து கொஞ்சம் கூட்டம் வருவாங்களோ என்னமோ.
அதுதான் தெரியல எப்படி பிஸ்னஸ் ஆகுது, அவங்களுக்கு எப்படி மேனேஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இது த்ரீ ஃப்ளோர் இருக்குது. கீழே வந்து சில்ட்ரன்ஸ்க்கு செப்பல் வேறு இருக்குது.
ம் வேறு ஒன் செவன்ட்டி நைன் கேர்ள்ஸுக்கு.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது.
ம் ஆமாம், இதுக்கு மேலே போனோம்னா அப்படியே வருது.
ம்
அந்த ஃப்ளோரில் போனாலும் இது வந்துடுது இல்லை, இதோட என்ட்ரன்ஸு நெக்ஸ்ட் ஃப்ளோரில் போனாலும் வருது.
ஆமாம், கண்டினியூன்ஸ் வருது அப்படியே ஃபுல்லாகவே. ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸுமே நிறைய இருந்துச்சு. சரி, சும்மா பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான்.
ம் ம்
நீ வேற படம் வரைட்டுன்னு போறேன்னு சொல்லிட்டியா?
ம் படம் நல்ல படம் இப்போ ஏதாவது வந்திருக்கா?
அப்புறமா எனக்கு என்னத்துக்கு
பெரிய
ஏதோ ஒரு படத்தில் போய் உட்காந்துடலாம்.
ஏதோ ஒரு படம்.
ம்
ஓ, ஃப்ரீயாக தான் பார்க்க போறியா நான் அந்த படம்?
ஃப்ரீயாவா? டிக்கெட் இல்லாமல் கொடுப்பாங்களா என்ன? ஃப்ரீயாக உள்ளே விடுவாங்களா என்ன?
அதான் நான் பார்த்தேன். ஏன்னா இங்கே வந்து நான் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று படம் பார்க்கலாம்.
ம்
ஆனால் இப்போ எதுவுமே வந்து பெரிய ஸ்டாரோட மூவிஸ் எதுவும் ரிலீஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
ம் அதனால வந்துட்டு இங்கேயே கடை கடையாக சுற்றிட்டு இட்டுன்னு போயிடுவேன்.
ஆமாம், நான் ஒன்லி விஜய் படம் அந்த மாதிரி இருந்தால் பார்ப்போம். அதுக்குள்ளே செப்பல் கொண்டுட்டியா நீ?
ஓகேவா? ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ் போடாமல் வரவே முடியாது. இதெல்லாம் two ninety nine, four ninety nine, three ninety நைனில் ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸுக்கு இது பியூராக ஒயிட்டில் இருக்குது, செம்மையாக இருக்குது.
ம் Pure white.
ம் இது கோல்டன் கலர், இதை தான் எடுக்க போகிறேன்.
ஓ, இது மாதிரி எடுக்க போகிற.
ம் எல்லாம் த்ரீ நைன்டி நைன் அவ்வளோதான்.
இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு? அந்த ரேஞ்சு தான் அது.
ம்
ஓகே, இந்த ஷாப்லேயே இதெல்லாம் இருக்குல்ல?
ஆமாம், ஜூடியோலே ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ்லாம் செம்ம ட்ரெண்டிங்கில் போகுது.
ம்
நல்லா இருக்குது, பட்ஜெட் வைஸாக இருக்குன்றாங்க. ஸோ அதனால ஃபுட்வேர் தான் பார்த்தேன்.
ம் இப்போ இது Zudio ஃபுல்லாகவே பார்த்துட்டு அடுத்த ஷாப்புக்கு போக போகிறீங்க இப்போது.
ம் ஆமாம், இதுக்கு ஃபுல்லாக வந்து ஷாப் ஷாப்பாக சுத்த போகிறது தான்.
ஓகே. ம் ஓ
சரியா? இதை வந்து பார்த்துட்டேன். செப்பல் தான் வாங்கினேன். ஒ- ஒரே ஒரு ஷர்ட் எடுத்தேன். சரியா? அப்புறம் வந்து ட்ரெண்ட்ஸில் வந்து நான் பார்த்தேன் buy one get one free.
சரி.
So அதையும் பார்த்துட்டு வந்து
அது பாரு, வ- வரும்போதே வராதிங்க வெளியே போன்றான் அவர். அவர் யார் அவர்?
அது அவர் என் ஃப்ரெண்ட் அவர்.
ஆஹா, ம், வராத வெளியே போ அப்படின்ற மாதிரி இருக்குது அவர் கை காட்டுறது பார்த்தா.
சரியா? அவரே அதை சொல்ல போறாரு. இது எல்லாமே போர்டு வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சொல்லிட்டு நிறைய ஹேங்கர்ல வந்து நிறைய போர்ட்ஸ் வச்சிருக்காங்க.
ம்
ஸோ செலக்டட் பீஸ் மட்டும் தான் அந்த மாதிரி ஆஃபர்ஸ்ல இருக்கு, ஃபுல்லாக கிடையாது. ஸோ இதில் ah இது இது மட்டும் அவ்வளோதான்.
ம் இதுலேயே போட்டிருக்காங்க பாரு, buy one get one free இது.
இப்போ நமக்கு ரெண்டு பீஸ் ஒன்றா வேணும்னா இங்கெல்லாம் கிடைக்காது இந்த மாதிரிலாம்.
ம்
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஸோ அதனால ஆஃபர் இல்லாத பீசஸ் எல்லாம் இது இருக்கான்னு பார்க்குறேன்.
இப்போ நான் சொல்கிறது பாரு, நீ வந்து இந்த மாடல் எடுக்கிறல்ல, இதுக்கு எடுக்காத வேற மாடல் பாரு அப்படின்னு சொல்கிறேன்.
ம் ம் ம், நீ ஒயிட்டே எடுக்காதுன்னு சொல்கிறேன். இந்த ப்ளூலாம் செம்மையாக இருக்கு பாரு.
ஆமாம், ப்ளூ நல்லா இருக்கு. எவ்வளோ ரேஞ்ச் இது? ஃபைவ் நைன்ட்டி நைன்.
என்ன இல்லை, five ninety nine.
அது five ninety nine இதோட தானே ரேட்டு? மேலே போட்டிருக்காங்க அந்த போர்டு.
ஆமாம், அது ஒரு ரேட், அது ஒரு ரேட் தான், அது ஒரு ரேட் தான்.
ஆ ஓகே. ஸோ இந்த மாதிரி பாரு. இது இப்போ ஏதாவது ஒன்று ட்ரையல் போட்டு பாரு. இது இங்கே ஃப்ரீயாக தானே இருக்குது இந்த இடம்.
ஃப்ரீயாக தான் இருக்குது.
ம் அதனால் ட்ரையல்.
ட்ரையல்லாம் போட்டு பார்க்க முடியாது.
சரி சரி, அப்போ நானும்
ஓகேவா? எல்லாமே இந்த மாதிரி டாப்ஸ் தான் பார்க்குறேன் பாரு. ஷார்ட் டாப்ஸாக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி ஓகே, நீங்கள் டாப்பு பார்த்துன்னு இரு. நான் பையனை கூப்பிட்டு போயிட்டு அவனுக்கு ஏதாவது ட்ரெஸ் ஏதாவது செலக்ட் பண்ணிட்டு வரேன்.
அப்படியா?
ம்.
கிளம்பு ஃபர்ஸ்ட். நான் ஃப்ரீயா பார்ப்பேன். நீ கூடயே சுத்தினா எனக்கு ஃப்ரீயாவே பார்க்கவே முடியுதுல.
ஆனால் நாங்கள் ஒரு கலர் எடுத்துன்னு வந்ததுக்கப்புறம் இந்த கலர் மானா மாற்று அப்படின்னு சொல்லக்கூடாது நீ.
யார் உங்களுக்கா? நான் ஏன் உங்களுக்கு மாத்த சொல்ல போறேன்?
ஆ எனக்கு ம் இந்த மாதிரி இதுவும் வந்து buy one get one free இந்த இடத்துல போட்டிருக்காங்க.
நீங்க ஏதாவது எடுத்தாருங்க.
அதே மாதிரி ஜென்ஸுக்கும் இருக்கும்ல இப்போ மேலே டெனிம் டெனிம் பிராண்டில் இருக்குது.
ஆமா இருக்கும். ம் ம்
ஸோ அதனால் நீ பார்க்குறது இந்த கலர் வந்து சூட் ஆகுமா அப்படின்னு பார்க்குற.
பிங்க் கலர் நல்லா இருக்குன்னு எடுத்து பார்த்தா கையில கொஞ்சம் டல்லா தெரிஞ்சது. ஸோ அதனால நான் வேண்டாம்னு நினச்சிட்டேன்.
ம்.
பட் ஆனால் கடை நல்லா சூப்பராக பெருசா இருக்கு. பட் ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கு.
ஓ, இதில் கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆ ஜூடியோல தான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இதுல பார்க்கும்போது ரொம்ப கம்மியா இருந்துச்சு. போர்டு நல்லா பெருசா போட்டுருந்தாங்க. அந்த போர்டை பார்த்துட்டு தான் நான் உள்ள நுழைஞ்சேன். பட் ஆனால் வந்து கலெக்ஷன்ஸ் அவ்வளோவா இல்லை. நீங்களே பார்ப்பீங்க, கடையே வந்து செம்ம காலியா இருக்கு.
ம்.
கிளாத்தும் வந்து சும்மா கொஞ்சம் தான் வச்சிருக்காங்க. எப் எப் ஆமா, இவங்களுக்குலாம் எப்படி வந்து ம், வரும் தெரியல.
சிக்ஸ் நைன்ட்டி நைனுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டா? ம்.
ஆர்டர்ஸ் எல்லாமே பிஸ்னஸ் எப்படி ஆகுதுன்னே தெரியல.
ம்.
எல்லாம் சாட்டர்டே சண்டேல வருவாங்க போல இருக்கு.
அதுவும் இருக்கும். இல்லைன்னா இப்போ ஒரு ஈவினிங் ஒரு three o'clock four o'clock மேலே வருவாங்களான்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஸோ நம்ம காலையிலே வந்துட்டோம்ல.
ம் அதனால வந்து ஒரு செம்மையா காலியா இருக்கு கடை. நாங்க மட்டும் தான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம்.
ஸோ ஸோ எதனால் இந்த மாலுக்கு இப்போ வர வேண்டிய நிலைமை வந்தது உனக்கு?
ஜூடியும் காலியா இருக்கு. எனக்கா ஒரு வேலையா அந்த பக்கம் வந்தேன்னா அப்படியே வந்து எனக்கு போர் அடிச்சதுன்னு சொல்லிட்டு இந்த மாலுக்குள்ள நுழைஞ்சிட்டேன்.
ம். ம். ஓ, அது கூட நீ ஒரு டென் தேர்ட்டிக்கெலாம் வரலான்னு பார்த்தீங்க.
இதை சுத்தி பார்த்துட்டு அப்படியே ஒரு படம் பார்த்துட்டு.
ஆனால் வந்து ஓப்பனிங் இல்லை.
ஆமா, இவங்க வந்து ஆமா, இந்த ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு.
ம்.
இதுல ரெண்டு கலர் இருந்தது. ஸோ இதுதான் வாங்கலான்ட்டு இருக்கேன். ஆனா பத்துமான்னு தெரியல. சைஸ் பார்த்தா சின்ன, எனக்கு இல்லை, சைஸ் வந்து ரொம்ப சின்னதா தெரியுது பாக்குறதுக்கு.
போட்டு பாரு, போட்டு பார்த்துட்டு வா. ம்.
நான் போட்டு போட்டு வா போட்டு வான்றேன்.
ஓ,
என்னமோ என் சைஸ் அங்க நிறைய மாட்டேது.
அப்போ போய் உன் பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்து போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போ.
அப்போ நான் போயிட்டு பசங்களை இட்டுன்னு வந்துட்டுமா?
ஆ, நான் வெயிட் பண்ணுறேன்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? இந்த மால்லே இருக்கியா?
ஆ, நான் வெயிட் பண்ணுறேன். சீக்கிரம் போயிட்டு கூப்பிட்டு வா அவங்கள. இந்த பார், டூ நைன்ட்டி நைனுக்கெலாம் இருக்குது பார்.
ம் எல்லாமே two nine nine three nine எல்லா ரேட்லையுமே இருக்கு.
ம்.
நம்ம என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு, என்ன காஸ்ட் தான் பார்த்து வாங்கணும். இப்போ ஷர்ட் டைப் இந்த மாதிரி டாப் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வாட்டி நான் பார்த்துட்டே இருக்கேன்.
இது செட்டாகவே இருக்குது பார், கலர் மேட்சிங்கு. அதுக்கு கீழே வந்து
ம் கீழே பேண்ட்டும் அவங்களே செட்டாகவே வச்சிருக்காங்க. டாப்பு பேண்ட்டும் நம்ம செட்டாகவே எடுத்துட்டு.
ஆ eight ninety nine set, eight ninety nine அது
ம் ஆமாம், அந்த ஃபுல் ஹேண்டு சொன்னல, அதுல பிங்க் ஆ வேற கலர்.
கலர் வேறு. ஆ, இது கிராப் டாப்புன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆனால் வந்து அகலம் கம்மியாக தெரியுது. தெரியல, அதான் கிராப் டாப் மாதிரியும் தெரியுது, சின்னதாக தெரியுது.
ஆமாம், அது பாரு ஹைட்டு வந்து கம்மியாக இருக்குது. ஆ,
ஆனால் அந்த துணி செம்மையாக சாஃப்டாக ஷைனிங்காக இருந்தது. ஸோ அதனால அதை நான் எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். இதெல்லாம் செட்டாகவே வந்து டாப்பு மேலே பேண்ட் வந்து அப்படியே செட்டாகவே வைக்கிறாங்க. வெஸ்டர்ன் வேர் டாப் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது குர்த்தியோட இந்த வாட்டி ட்ரெண்ட்ஸில்.
ட்ரெண்ட்ஸ்லேயே வந்து வெஸ்டர்ன் வேரில் இருக்குது. ஆ, ஓகே.
ம்
ஸோ அதனால் இதில் வந்து எது எடுக்க போறியோ அந்த மாதிரி. இது நான் இந்த இடத்துல வந்துட்டேன் இப்போ.
எங்கேயுமே வரல, அங்கேயே தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன்.
ம். ஷாப்பு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது உனக்கு.
பா ஃப்ரீயாக இருக்கு.
ஜாலியாக ஃப்ரீயாக எல்லாமே பார்க்கலாம்.
ஆ ஒன்றுமே இல்லை, ஃப்ரீயாக இருக்கு. ஆனால் கலெக்ஷன்ஸுமே ஒன்றுமே இல்லை.
கலெக்ஷன்ஸும் கம்மியாக தான் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன். ஆ,
ஆமா, ஒன்றுமே இல்லை. நம்ம ஏரியாலேயே ட்ரெண்ட்ஸில் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பார்த்துட்டே இருக்கலாம் சுற்றி சுற்றி. பட் ஆனால் அவங்க ஆஃபர் இருக்கேன்னு சொல்லி உள்ளே நுழைஞ்சா உள்ளே ஒன்றுமே இல்லை. அதோட Zudio லேயே எனக்கு ஓரளவுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் பார்த்துருந்தேன். ஸோ அவ்வளோதான்.
மாதிரி இதெல்லாம் buy one get one free இப்படி தான் இருக்குது.
ஆ அவ்வளோ டல் கலர்ஸாக இருக்குது இதெல்லாமே பாரு.
ஷர்ட்ஸ் மாடல் பார்க்கணும் நீ ஏதோ இதானே
ஆ ஷர்ட் மாடல் தான் பார்க்கணும். ஆனால் டல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஷர்ட் மாடல் எனக்கு வேண்டாம்.
கலர் டல்லாக இருக்குன்றியா?
ஆ அடுத்து ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது எல்லாமே. எனக்கு ரெண்டு பீஸ்.
ஆமாம், எல்லாம் கம்மியாக இருக்குல்ல, டல் கலரு.
ஆ எனக்கு ரெண்டு பீஸும் சேமாக வேணும். ஸோ அதனால தான் அதெல்லாம் குர்த்திஸ்.
இதோ இந்த மாதிரி பாரு. இது இதெல்லாம் ஆன்லைனில் கூட இருக்குல்ல இந்த பிராண்டு?
ஆ இருக்குது.
ஆன்லைனில் இந்த பிராண்டு இருக்குது.
ம் ம்
ஓகே,
நம்ம இந்த வீடியோவில் வந்து Zudio வும் ட்ரெண்ட்ஸோட ஷாப்பிங் வீடியோவும் பார்த்துருந்தோம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் இல்லாமல் நம்மளோட வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.